அதை நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும். Because இந்த ப்ராடக்டோட பொட்டன்ஷியல் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரணும். ஓகே, இந்த ஸ்லிம் எக்ஸ்பர்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரவேதா டீப் ரிசர்ச்சில் எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. ஏனோ தானோ இல்லைங்க, டீப் ரிசர்ச். இந்த ப்ராடக்ட்டுக்கு நம்ம MD sir real live testimonial. Okay, because he has reduced his weight from 95 kg to 65 kg. Okay, because இது ஒரு அருமையான கேட்டகரி. இதுல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்காக we brought so many products. அதில் ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ ப்ராடக்ட்ஸ் இருக்கு, பட் இது என்ன பேசிஸ்ல நம்ம கொண்டு வரோம்? A lifestyle transformation, not just weight loss. ஏதோ வெயிட் லாஸ்க்காக இல்லை, இது ஒரு லைஃப் ஸ்டைல் டிரான்ஸ்ஃபர்மேஷன். ஓகேங்களா? லைஃப் ஸ்டைலே மாற்ற வேண்டிய ஒரு விஷயம் இது. Backed by science and Ayurveda, modern science and ஆயுர்வேதால கொண்டு வந்திருக்கு. நிறைய நிறுவனங்கள்ல சயின்ஸ் அடாப்ட் பண்ணிருப்பாங்க, ஆயுர்வேதா இருக்காது. ஓகேங்களா? நம்ம வந்து சயின்ஸ் அண்ட் ஆயுர்வேதால கொண்டு வந்திருக்கோம். அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த ப்ராடக்ட்ஸ்ல என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆயுர்வேத மூலிகையில உள்ள கொண்டு வந்திருக்கோம். And exclusively designed for Indian life styles. இந்தியாவில் இருக்கிற மக்களுக்காக, இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களுடைய லைஃப் ஸ்டைலுக்காக உருவாக்கப்பட்ட ப்ராடக்ட். தென் அடுத்து focus on sustainable weight management, not shortcuts. ஷார்ட்கட்லாம் எதுவும் இல்லைங்க. ஓகேங்களா? சஸ்டைனபிள் வெயிட் லாஸ்க்கு, வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியது. ஓகே, இதுல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் இன்னைக்கு என்ன சேலஞ்ச் இருக்கு, நிறைய பேர்த்துக்கு என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, இந்த ப்ராடக்ட் யாரும் ஒரு சிலருக்கு தான் தேவைன்னு நினைக்கிறாங்க. ஓகேங்களா? இப்ப இந்தியா வந்து ஒபிசிட்டி சேலஞ்ச் இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேர்ல்டுல இருக்க உடல் பருமனா இருக்க அதிகமா இருக்கக்கூடிய மக்கள் பட்டியலில் இந்தியா 3வது இடத்துல இருக்கு. இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிகவும் வருத்தப்பட வேண்டிய விஷயம். Because இது எதை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். This is very pathetic. Okay, ரொம்ப மோசமான ஒரு விஷயம். Because இந்த உடல் பருமன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் இன்னைக்கு ஓவர் வெயிட்டை பத்தி பேசலங்க, ஒபிசிட்டியை பத்தி பேசுறோம். ஓகேங்களா? ஓவர் வெயிட்டுங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐடியல் வெயிட்டை விட கொஞ்சம் கூட இருக்காது. ஓகேங்களா? அதை பத்தி நான் பின்னாடி எடுக்கிறேன். பிஎம்ஐன்னு சொல்லுவாங்க, body mass index. Body mass இண்டெக்ஸ்னா என்ன, அதனுடைய ஸ்கேல் என்ன, அதை எப்படி கால்குலேட் பண்றது, எந்த ரேஞ்சில் இருந்தா அண்டர் வெயிட்டு, எந்த ரேஞ்சில் பிஎம்ஐ இருந்தா ஐடியல் வெயிட்டு, எந்த ரேஞ்சில் இருந்தா ஓவர் வெயிட்டு, எந்த ரேஞ்சில் இருந்தா ஒபீஸ் 1, எந்த ரேஞ்சில் இருந்தா ஒபீஸ் கிளாஸ் 2, எந்த ரேஞ்சில் இருந்தா ஒபீஸ் கிளாஸ் 3, இதெல்லாம் பத்தி நான் பின்னாடி டீட்டெயிலாக எடுக்கிறேன். ஓகேங்களா? இப்போ ஓவர் வெயிட்டை பத்தி கூட பேசலாம். ஓவர் வெயிட்டுக்கு மேல ஒபீஸா இருக்கிறவங்க இந்தியாவில 135 மில்லியன் பீப்புள்.
135 million people obese. அப்ப இன்னும் ஓவர் வெயிட்ல எவ்வளவு பேர் இருப்பாங்க அதையும் பாருங்க. Even they can also take this product, but ஒபீஸா இருக்கிறவங்க கண்டிப்பா எடுத்துக்கணும். ஓகே, தென் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 70% of urban adults are at risk of metabolic disorders. Metabolic disorders இருக்கு. ஓகே, தென் அடுத்து ரைசிங் கேசஸ் ஆஃப் PCOS. இன்னைக்கு பெண்களுக்கு இருக்க முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ். ஓகேங்களா? தென் அடுத்து irregular period cycle, they are facing so many challenges. Then அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டயபெட்டிக் பிரச்சனை இன்னைக்கு நிறைய பேத்துக்கு இருக்கு. ஓகே, தென் அடுத்து பார்த்தீங்கன்னா ஹைப்பர் டென்ஷன், பிளட் ப்ரெஷர் பிரச்சனை, ஜாயிண்ட் பெயின், ஓகேங்களா, ஹார்ட் ப்ராப்ளம். இந்த obesity is the root cause for so many diseases. நிறைய வியாதிகள் வருவதற்கு ஒரு மூல காரணம் இந்த ஒபிசிட்டி. அப்ப இதுக்கு என்ன சார் காரணம்? இன்னைக்கு இருக்கக்கூடிய life style, sedentary life style, உடல் உழைப்பு அதிகம் கிடையாதுங்க. உடல் உழைப்பு ரொம்ப குறைஞ்சு போச்சு இன்னைக்கு இருக்கிற லைஃப் ஸ்டைல்ல. தென் இர்ரெகுலர் மீல்ஸ், கண்ட நேரத்துல சாப்பிட்றது, அதிகமா சாப்பிட்றது, அதிக சுகர் இருக்கக்கூடிய ப்ராசஸ்டு ஃபுட்டெல்லாம் எடுத்துக்கிறது. தென் அடுத்து sleep, poor sleep. Okay, then அடுத்து ஹெல்த்தை பத்தி விழிப்புணர்வு இல்லாம இருக்கிறது. ஓகேங்களா? இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா obesity is not just about food, உணவு மட்டுமல்ல, it's all about imbalance. நிறைய விஷயங்கள் இம்பேலன்ஸா இருக்கிறது. சாப்பாடு, தூக்கம், உணவு, மனநிலை, இப்படி பல விஷயங்கள் இருக்குங்க. தென் அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா we brought wonderful solution that is called Slim Expert. இந்த ஸ்லிம் எக்ஸ்பர்ட்ல நம்ம என்ன கொண்டு வந்திருக்கோம்? நேச்சுரல் இன்கிரீடியன்ஸ் கொண்டு வந்திருக்கோம், சயின்டிபிக்கலி ஃபார்முலேட்டட் ப்ராடக்ட்ஸ். தென் அடுத்து daily structure and support, then ongoing community and coaching. இதற்காக ஒரு கம்யூனிட்டியை நம்ம கிரியேட் பண்ணி அந்த கம்யூனிட்டி மூலமா நம்ம நிறைய இன்புட்ஸ் கொடுக்க போறோம். இந்த இண்டஸ்ட்ரியோட வெல்னஸ் இண்டஸ்ட்ரியோட பிக் பிக்சர் பாருங்க. இந்த இண்டஸ்ட்ரியோட பொட்டன்ஷியல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்தியால மட்டும் இந்த வெல்னஸ் ப்ராடக்ட்ஸினுடைய potential 16 billion US dollar. That means it comes approximately 1,40,000 crore, 1,40,000 கோடி பொட்டன்ஷியல் உள்ள industry. And every year it is having 15% of compounded annual growth rate.
மேசிவ் டிமாண்ட் இருக்கு, பெரிய டிமாண்ட் இருக்கு. அதை கரெக்டா நம்ம பொசிஷன் பண்ணணும். மார்க்கெட் இருக்கு, மார்க்கெட் பொட்டன்ஷியல் இருக்கு, நம்ம எப்படி பயன்படுத்திக்கிறவங்க தான் இருக்கு. பட் மற்ற ப்ராடக்ட் சார் நிறைய இருக்கே சார், நம்ம எப்படி sir? Yes, there are so many companies. What is the difference between Slim Expert and other companies? Slim எக்ஸ்பர்ட்ல என்ன பண்ணிருக்கோம்? Complete natural ingredients based on Ayurveda nutrition, and we give lifestyle guidance. Then we provide high quality meal shakes, then suitable for even diabetics and safe fat burners. Okay, ஃபேட்டை burn பண்றது ரொம்ப சேஃபா இருக்கும். And herbal. Okay, அப்ப என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு 4 ப்ராடக்ட் இதுல கொண்டு வரோம். Diet fuel meal replacement shake, then advance fat burner, daily digestive fibre, then pro fuel instant energy drink mix. இந்த 4 முக்கியமான ப்ராடக்ட் இதுல வருது. இந்த diet fuel meal replacement shake அப்படிங்கிறது மேங்கோ, குல்ஃபி அண்ட் வெனிலா ஃபிளேவர்ல கொண்டு வந்திருக்கோம். Your meal replacement power house. Then advance fat burner கொண்டு வந்திருக்கோம். This is based on, இது அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா garcinia cambogia based. Then digestive fibre இருக்கு. This will improve your gut health. Then அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஸ்டன்ட் எனர்ஜி ட்ரிங்க் மிக்ஸ் இருக்கு. இது யாருக்கெல்லாம் தேவை? இன்னைக்கு பிஸியா இருக்க ப்ரொஃபஷனல்ஸ், டயபெட்டிக்கா இருக்கிறவங்க, ஓகேங்களா, பெல்லி ஃபேட் யாருக்கெல்லாம் தொப்பை இருக்கோ அவங்களுக்கு, ஃபிட்னஸ் பிகினர்ஸ். நிறைய பேர் நினைப்பாங்க நான் எதுக்கு எடுத்துக்கணும். பிஎம்ஐ கால்குலேட் பண்ணி வச்சீங்கன்னா அவங்களுக்கே தெரியும் எடுத்துக்கணுமா வேண்டாமான்னு. Even I calculated my BMI. Okay, I am also overweight. Okay, ஒவ்வொருத்தரோட பிஎம்ஐ கால்குலேட் பண்ணா அதான் சொல்றேன், 100ல 75 பேர் எடுத்தே ஆகணும். கம்பல்சரி 100ல 75 பேர் எடுத்தாகணும். ஓகே, அதை நம்ம பின்னாடி பயிற்சிகள்ல பார்க்கலாம். Okay, now we brought 4 products. இந்த 4 ப்ராடக்டை பத்தியும் டீட்டெயிலான பயிற்சியை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். இன்னைக்கு அடுத்து ஜோஸ் விட்டல் கேட்டகரியில இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸை நம்ம பார்க்க போறோம். ஓகே, ஜோஸ் விட்டல் கேட்டகரியில we have 3 products. These 3 products are power packed products. இந்த 3 ப்ராடக்ட்டும் மிகப்பெரிய லெவல்ல மார்க்கெட் பொட்டன்ஷியல் இருக்கக்கூடிய ப்ராடக்ட். என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கம்பெனி கரெக்டா சூஸ் பண்ணிருக்கிறாங்க எந்த 2 கேட்டகரி இன்னைக்கு நீட் ஆஃப் the. Okay, இன்னைக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்க போனீங்கன்னாலும் என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது ஐவிஎஃப் சென்டர்ஸ் எல்லா பக்கமும் பார்க்குறோம். ஓகே, தென் அது மட்டுமல்ல, because there are so many reasons. இன்னைக்கு ஆண்கள் ஸ்ட்ரெஸ்ல இருக்கிறாங்க, there are so many reasons. அதனால என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப வாழ்க்கையில சரியாக ஈடுபட முடியாம இருக்கிறாங்க. அதற்கு we brought wonderful solution. Okay, இந்த ஜோஸ் விட்டல் கேட்டகரி. இந்த ஜோஸ் விட்டல் பத்தி இப்ப கம்ப்ளீட் நம்ம ப்ராடக்ட் டீடைல்ஸ் எல்லாம் பார்ப்போம். ஓகே, நோட்ஸ் எடுக்கிறவங்க நோட்ஸ் எடுத்துக்கோங்க. இந்த ஜோஸ் விட்டல் இது ஒரு மிகப்பெரிய கேட்டகரி. ஓகே, இந்த ப்ராடக்ட் நிறைய பேத்துக்கு இன்னைக்கு தேவைப்படக்கூடிய ப்ராடக்ட் இது. நான் last week I met one person, ஓகேங்களா, ஒருத்தரை சந்திச்சேன். இந்த ஜோஸ் விட்டல் பிரசன்டேஷன் கொடுத்தோம். அவர் சார் என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 8 சப்ளிமெண்ட் வாங்கிட்டு இருக்கிறேன் வெளியில ஆன்லைன்ல. பட் ஜோஸ் விட்டல் பார்க்கும்போது எல்லாம் ஒரே ப்ராடக்ட்ல ஒரே கேட்டகரியில இந்த 3 ப்ராடக்ட்ல எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டீங்க. It's really amazing சொல்லிட்டு ஸ்பாட்லேயே ஆர்டர் பிளேஸ் பண்ணாங்க. ஏன் சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நம்மளது complete natural, clinically proven, scientifically tested. We have third party report, third party laboratory report we have. Okay, எல்லா விஷயங்களும் அடங்கி இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான கேட்டகரி இந்த ஜோஸ் விட்டல். இப்ப ஜோஸ் விட்டல் ப்ராடக்ட்ஸை பத்தி கம்ப்ளீட்டா பார்ப்போம். லீடர்ஸ் கைண்ட்லி டேக் நோட்ஸ். ஓகேங்களா, இந்த ப்ராடக்ட் பத்தி கொஞ்சம் நோட்ஸ் எடுத்துக்கோங்க. Kindly stay in this meeting. Okay, இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோஸ் விட்டல் கேட்டகரி ப்ராடக்ட்ஸ். இந்த ஜோஸ் விட்டல் கேட்டகரி இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது மட்டுமல்ல, இன்னைக்கு நிறைய பேத்துக்கு தேவைப்படக்கூடிய ஒரு product. Fuel your life with strength, stamina and spirit. Strength, stamina, spirit எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் இங்க இருக்கு. இது என்னங்கிறத பார்ப்போம். அதற்கு முன்னாடி இன்னைக்கு இருக்கக்கூடிய ஃபேக்ட் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு உள்ள போலாம். அதாவது ஒரு 20-30 வருடங்களுக்கு முன்பு
கவர்மெண்ட் சைட்ல விளம்பரம் கொடுப்பாங்க, நீங்க பார்த்திருப்பீங்க. நாம் இருவர் நமக்கு இருவர் அப்படின்னு விளம்பரம். அப்புறம் கொஞ்சம் வருஷம் கழிச்சு என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாம் இருவர் நமக்கு ஒருவர்னு மாத்தினாங்க. இப்ப இன்னைக்கெல்லாம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த பக்கம் திரும்பினாலும் இன்னைக்கு நகரங்கள்ல என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஐவிஎஃப் சென்டர்ஸ், செயற்கை கருத்தரிப்பு மையம் இருக்கு. அப்ப எப்படி இருந்து எப்படியெல்லாம் மாறிட்டு வருதுங்கிறத பாருங்க. இதுல ஒரு ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா,